டீனேஜ் பையன் தப்பு பண்ணி போலீஸில் மாட்டிக்கினான். இன்ஸ்பெக்டர் விசாரித்தார், ஒன்றும் சொல்ல. சரி அடித்தாதான் இவன் சொல்லுவான் பொழுதுன்னு கையை ஓங்கினார். பையன் சொன்னான், சார் அடிக்காத, எங்கள் அப்பாவும் போலீஸில் தான் இருக்காருன்னா. இறங்கிட்டார் கையா. அவருக்கு என்ன பயம்னா, பெரிய ஆஃபீஸர் பையனாக இருந்து நம்ம போட்டு அடித்து நமக்கு மெமோ வந்துட போதுன்னு, உங்கள் அப்பா போலீஸில் என்னவா இருக்காருன்னு. அவரும் விசாரணை கைதியாக தான் சார் இருக்கார் அப்படின்னு. அவர் வேலூரில் இருக்கார் சார். நான் அது மாதிரி ராமலிங்கம் ஏதாவது பேசுகிறாரு மறுப்பு சொல்லாமல், இது அதுக்கு மேலே இருக்குது. நான் வாழ்க்கையில் எது நடக்கக்கூடாது எனக்குன்னு நினச்சனோ அது இன்றைக்கி நடந்துருச்சு. சாந்தாமணி அக்கா பாடிடுச்சு. என்ன வருத்தம், இந்த கொடுமை நெய்வேலியில் தான் நடக்கணுமா? நீங்கள் ஏதோ அதையும் பாராட்டா நினச்சிக்கிட்டீங்க. என்னவோ சும்மா ஆணும் பெண்ணும் சமம் அதெல்லாம் இல்லை. ஆண்கள் சில விஷயத்தில் ஸ்பெஷல், பெண்கள் சில விஷயத்தில் ஸ்பெஷல், எல்லாத்துலையும் சமம் இல்லை. என் ஃப்ரெண்டு கேட்டான் சார் என்கிட்ட, நல்ல கேள்வி சார். அவன் கேட்டான், டேய் இந்த லேடிஸு எல்லாத்துலேயும் நம்மளுக்கு ஈக்குவலாக வராங்களே, எல்லாத்துலேயும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்துட்டாங்க, இராணுவம் முதல் கொண்டு, ராக்கெட் முதல் கொண்டு, விண்வெளி முதல் கொண்டு எல்லா விஷயத்துலையும் ஜென்ஸுக்கு ஈக்குவலாக வந்துட்டாங்களே. ஆனால் ஒன்றே ஒன்றுத்தில் நான் பார்க்குறேன் லேடிஸை காணுமேடா. ஆனால் எதிரடான்னு இந்த தீயணைப்பு துறை இருக்குல்ல, ஃபயர் இன்ஜின், அதில் லேடிஸ் கிடையாது. ஐ அஃபிஷியல் வருவாங்க, டைரக்டர்லாம். வண்டியில் போய் அணைக்கிறதுக்கு கிடையாது. ஏன்டான்னு கேட்டான். நான் சொன்னேன், அப்படி இல்லைடா, லேடிஸுக்கு எப்பவுமே பற்ற வைக்க தான் தெரியும், அணைக்கிறதுக்கு தெரியாது, அதனால் இது வரையும் எடுக்கிறதில்லை. ஆமாங்க, இவங்க அளந்து விடுறாங்க டிவிஎஸ் 50யில். அப்போ இப்போதான் நான் 80, அப்போ 40 சொன்னாங்கல்ல, அது இடம் இல்லைங்க, வயசு. அது ஒன்றும் இல்லை, கேள்வி ரொம்ப சின்னது. வாழ்க்கையில் உறுதுணையாக இருப்பது சொத்து சுகமா சொந்த பந்தமா? இப்படி போட்டு பாருங்க சார். நம்ம நல்லா இருந்தோம் வச்சுங்க, சொந்தக்காரன் பொறாமப்படுவான். எவனாவது இல்லைன்னு சொல்லுங்க. நம்ம நாசமாக போயிட்டோம் வச்சுங்க, சொந்தக்காரன் பரிகாசம் பண்ணுவான். இதுதான் சொந்தக்காரன். இப்போ இந்த விழா இவ்வளோ நல்லா நடக்குதுன்னா காரணம் என்ன சார்? நம்ம யாரும் சொந்தக்காரன் இல்லை, அதனால தான் ஒத்துமையாக நடத்தின்னு இருக்கிறோம். இதே ஒரு சொந்தக்காரங்க ஒன்றா சேர்ந்து, ஒன்றா சேர மாட்டான், சொந்தக்காரன் ஒன்றா சேர்ந்தா வச்சுங்க, குத்து விளக்கு சின்ன மாமனார் தான் ஏற்றணும், பொண்ணாட பெரிய மாமனார் தான், நான் தான் எம்சி பண்ணுவேன், என் நாத்தனார் தான் சேர் போடுவா. இதுவே சொந்தக்காரன் ஒன்றா சேர்ற ஒரே ஃபங்க்ஷனு கல்யாணம், பார்த்துக்கிறீங்களா? ஆனால் அதுலேயும் எல்லா கல்யாணத்துலையும் சண்டை இருக்கும் சார். சில பேர் சண்டை போடுறதுக்குன்னு கல்யாணத்துக்கு போவான். கல்யாணத்தில் போய் கேட்பான், என் பேரை ஏன் இன்விடேஷனில் போடல, அதை நேரில் கேட்க தான் வந்தேன் அப்படின்வான். இவன் வரக்கூடாதுன்னு தான் அவன் போடல.
இவனுக்கு அதுவே புரியல. இல்லை எல்லாமே சார், பணம் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைக்கு பிறகும் பணம் நமக்கு மரியாதை தரும், அதான் உண்மை. சும்மா பணம் கேவலமாக பேசிட்டு குணம் சொந்தம் அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பேசுங்க. பணம் தான். எனக்கு எங்கள் தாத்தா 84 வயசு வரையும் இருந்தார் சார். எங்கள் தாத்தாக்கு 18 குழந்தை. அதை தவிர போஸ்ட்மேனாக வேறு வேலை செஞ்சுருக்காரு. இல்லை, அப்போல்லாம் டெலிவரி கரெக்டாக இருக்கு. எங்கள் தாத்தா சொத்து சேர்த்து 3 வீடு வச்சார் சார். போயிட்டார், செத்துட்டார். ஆனால் அவர் வச்ச சொத்து இன்றைக்கி நாங்கள் அந்த வீட்டில் தான் இருக்கோம். எங்கள் தாத்தாவை நாங்கள் இன்னும் மறக்கலை, படமாக இருக்கார், டெய்லி கும்பிட்றோம். ஏன்? சொத்து வச்சுட்டு போனார், செத்தம் வாழ்ந்துன்னு இருக்கார் எங்கள் தாத்தா. எங்கள் சின்ன தாத்தா இருந்தார், அப்ராணி. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட போய் அந்த இராணுவத்தில் சேர்ந்து இந்தியாவுக்காக உயிரை விட்டார். அவர் படம் கூட எங்ககிட்ட கிடையாது. சொத்து தான் செத்த பிறகும் நமக்கு கூட வரும். சொந்தக்காரன் இருக்கும்போதே ஓடி போயிடுவான். எங்கள் மெட்ராஸ் இங்கே இருக்கா தெரியல, எங்கள் மெட்ராஸில் ஆட்டோலெல்லாம் பின்னால் எழுதிடுவான், கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. உண்மை. எனக்கு முதல் குழந்தை பிறக்கும்போது டென்ஷனில் வராண்டால வச்சுருக்கேன். லேபர் வார்டுலேருந்து ஆயமா வெளில வருது. மோனசுந்தரம் ஜி, எங்கள் அம்மா கூட இந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க. மோனசுந்தரம் ஜி அம்மா அப்படின்னு. உங்கள் ஒய்ஃபுக்கு குழந்தை பிறந்துச்சு, என்ன குழந்தைமா? 200 ரூபா கொடுந்துச்சு. அதாவது நம்மளுக்கு என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம லஞ்சம் கொடுக்கணும். இது பிறக்கும்போது எங்கள் பாட்டி செத்தாங்க. இடுகாட்டுக்கு போனேன். அங்கே வெட்டியான் சகோதரர் சொன்னார், கடைசியாக மூஞ்சி பார்க்குறவங்க பாருங்கன்னாரு. சரி பாட்டியை கட்சியாக பார்த்துடலான்னு கிட்ட போனேன். துட்டு கொடுனாரு. எது எங்கள் பாட்டியை நாங்கள் பார்க்கறதுக்கு? எங்கள் மூஞ்சி பிடிக்காம தான் அன்னம்மா போய் சேர்ந்தது. ஆக எல்லாத்துக்குமே காசு தான் சார், ஒன்றும் பண்ண முடியாது.